வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் ஆகுது. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பூரி செஞ்சுருந்தேன். இந்த வீடியோவில் நான் ரெண்டு பூரி தான் காமிச்சிருக்கேன். ஆனால் நான் மூணு பூரி சாப்பிட்டேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து மட்டன் குருமா செஞ்சுருந்தேன். மட்டன் குருமாவில் நான் வந்து பீஸ் எடுக்காமல் வெறும் கிரேவி மட்டும் வச்சு சாப்பிட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நம்ம எவ்வளோ தான் வாக்கிங் போனாலும் ஃபுட் கண்ட்ரோலாக சாப்பிட்டாலும் தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் அனலைஸ் பண்ணிக்கிட்ட வரைக்கும் தண்ணி வந்து மினிமம் மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன் டெய்லி. மேக்ஸிமம் நம்ம எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம், அது நல்லது தான் ஹெல்த்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு சுக்கு மல்லி எடுத்துகிட்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதில் வந்து காஃபி பவுட்ரு போடலை, சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். அப்புறம் வீட்டில் ஸ்வீட் இருந்துச்சா, ஸ்வீட்னா தான் நமக்கு ரொம்ப பிடிக்குமே, சரின்னு சொல்லிவிட்டு ஒரு கோகனட் மக்ரோட்ஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு மாதுளப்பழம் ஜூஸ் எடுத்து அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செஞ்சுருந்தேன் மட்டன் சுக்கா. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ஆனால் ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால் கொஞ்சம் சோறும் மட்டன் சுக்காவும் எடுத்து சாப்பிட்டு ஹெவியாக இன்றைக்கி லஞ்சை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி டின்னருக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ சீனி கிழங்கு தான் வேக வச்சுருந்தேன். ஆவியில் வேக வச்ச சீனி கிழங்கு ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு டின்னரை ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே முடிச்சாச்சு. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு நினச்சி அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சண்டே நேற்று நைட்டு நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னா பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். இந்த வாரத்தில் நான் மண்டே மட்டும்தான் நடக்கலை, பாக்கி உள்ள ஆறு நாளும் சூப்பராக பத்தாயிரத்துக்கு மேலே நடந்து வாக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அறுபத்தி மூணு புள்ளி எட்நூறு. கடந்த மூணு நாளாக weight ஏறிட்டே இருந்தது. இன்றைக்கி தான் ஐம்பது கிராம் குறைஞ்சிருக்கு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.